விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் பதவிக்கு வருவதற்கு இன்னும் சில நாட்களே எஞ்சியிருக்கக்கூடிய நிலையில் ஜனாதிபதி ஜோ பைடன் தன்னுடைய பதவி காலத்தினுடைய ஓய்வு கால பகுதியை கழித்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் சில நாட்கள் மாத்திரமே அவர் பதவியில் இருக்கக்கூடிய நிலையில் அவர் பதவியை விட்டு செல்வதற்கு முன்னர் இறுதியாக அவர் செய்த சம்பவம், இஸ்ரேலுக்கு தான் ஆதரவில்லை, பலஸ்தீனுக்கு தான் ஆதரவு அளிக்கிறேன் என்பதனை சைகை மூலம் நிரூபித்திருக்கிறார். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக தான் இணைந்து கொள்கிறேன். அதற்கு முன்னர் ஒரு முக்கிய விடயத்தை குறிப்பிட வேண்டும். அதாவது ஒரு சிலர் கமெண்ட் பகுதிகளில் வழங்கக்கூடிய கருத்துக்களை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது, மிகுந்த வேதனை அளிக்கிறது. அதாவது இது ஒரு செய்தி வாசிப்பு அல்ல, அது கலையகத்தில் செய்ய வேண்டிய வேலை. இது சில தகவல்களை செய்திகளாக இணைத்து நாங்கள் அதாவது ஆவணப்படுத்தாமல் அவற்றை முறையாக சேகரித்து அவற்றை உங்களுக்கு ஒரு நேரடியாக உங்களோடு பேசுவதை போன்ற ஒரு தொனியிலே வழங்கி கொண்டிருக்கிறோம். தவிர இது ஒரு செய்தி வாசிப்பு முறைமையில் உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் விடயங்கள் கிடையாது. எனவே செய்தி வாசித்தல், அறிக்கையிடல் மற்றும் தகவல்களை செய்திகளாக மாற்றி உங்களோடு ஒரு சம்பாஷணை ரீதியாக பகிர்ந்து கொள்ளுதல் ஆகியவற்றுக்கான வித்தியாசத்தை தயவு செய்து புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள். ஏனென்றால் ஒரு சிலர் அவ்வாறான சில தவறான கண்ணோட்டத்தில் பார்ப்பதை அறியக்கூடியதாக இருந்தது. ஏனென்றால் ஒரு நேரலை போன்ற ஒரு அதாவது அந்த சுவாரஸ்யமான தன்மை நிலைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இந்த கோணத்தில் இந்த செய்திகளை வழங்குகிறோம் என்பதை இந்த நேரத்தில் சுருக்கமாக உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதாவது ஜோ பைடன் ஜனாதிபதி அவருக்கும் இஸ்ரேல் பிரதமருக்கும் இடையிலான உறவு முறிந்திருக்கிறது என்பதற்கு மிக முக்கியமாக நவம்பர் 30ஆம் திகதி பிளாக் ஃப்ரைடே என்ற ஆங்கிலத்தில் அழைப்பார்கள். அந்த நாளை முன்னிட்டு அவர் புத்தக கொள்வனவுக்காக வெளியே சென்ற போது இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்ட எழுத்தாளர் ரஷீத் காலிதி அவர்கள் எழுதிய புத்தகம் ஒன்றை கொள்வனவு செய்து அதனை பகிரங்கமாக கையில் எடுத்துச் செல்லும் காட்சியை இப்போது சர்வதேச ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றன. அதனை அவர் இஸ்ரேல் பிரதமரை கேலி செய்வதற்காக அல்லது அவரை சற்றே மிரட்டுவதற்காக என்று கூட வைத்துக் கொள்ளலாம், அல்லது இஸ்ரேல் பிரதமரை நான் உங்களுக்கு ஆதரவில்லை, எங்களுடைய உறவு முறிந்துவிட்டது என்பதனை சூசுகமாக குறிப்பிடுவதற்காக அவர் இதனை செய்திருக்கிறார் என்றுதான் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. குறிப்பாக The 100 Years War on Palestine, அதாவது 100 வருடங்கள் பழைமை வாய்ந்த போர், பலஸ்தீனினுடைய போர் பற்றிய கருத்தாக அந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இதிலே என்னென்ன விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறது என்பதற்கு அப்பால் இதிலே இஸ்ரேல் ஒரு தீவிரவாத காலனித்துவ நிலப்பகுதியாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். இந்த புத்தக கொள்வனவுக்காக அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அமெரிக்காவினுடைய நன்டக்கட் பிராந்தியத்திற்கு சென்றிருக்கிறார். அங்கு சென்றுதான் இந்த புத்தகத்தை கொள்வனவு செய்திருக்கிறார். அதாவது இஸ்ரேலுக்கும் தனக்கும் இடையிலான உறவை அவர் பல்வேறு சந்தர்ப்பங்களில் முறிந்துவிட்டது என்பதனை நாங்கள் சர்வதேச செய்திகள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக இந்த புத்தகத்திலே காலிதி அவர்கள் அமெரிக்காவினுடைய கொள்கைகளையும் அதே போல அவர்களினுடைய இஸ்ரேலுக்கான பலஸ்தீன பிரச்சனையின் போது அவர்கள் வழங்குகின்ற அவர்களுடைய ஆதரவு தொடர்பிலும் தான் இதன் போது விமர்சித்திருக்கிறார். இந்த புத்தகத்திலே காலிதி அவர்களினுடைய இந்த புத்தகத்திலே இஸ்ரேலினுடைய வகிபாகம் முதலாவது மற்றும் இரண்டாவது இந்திஃபாதா நடவடிக்கைகளிலும் காசா பிரச்சனையிலும் எப்படி இருக்கிறது என்பது தொடர்பில் விவரணப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஓய்வு நிலையை அடைந்து கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ஜோ பைடன் அவர்கள் இந்த புத்தக கண்காட்சியிலே புத்தகத்தினை கொள்வனவு செய்வதற்காக நான் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல விஜயம் செய்திருந்தார். அதன் போதுதான் அவர் இந்த புத்தகத்தை அவர் எடுத்துக்கொண்டு வெளியே வருகின்ற காட்சியை நிழற்படங்களாக சர்வதேச செய்திகள் வெளியிட்டிருக்கின்றன. குறிப்பாக அமெரிக்காவினுடைய காசா மற்றும் லெபனானினுடைய அந்த அவர்களுடைய தன்மை இப்போது மாறுகிறது என்பதை அதை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக லெபனானுக்கும் அதாவது ஹிஸ்புல்லா அமைப்புக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் யுத்த நிறுத்தத்தை கொண்டு வருவதிலே அமெரிக்கா தரகு வேலை பார்த்திருந்தது என்பதனையும் நாங்கள் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். இந்த சம்பவம் தொடர்பில் நூலாசிரியர் காலிதி அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது 4 வருடங்கள் கடந்து அமெரிக்காவின் ஜனாதிபதிக்கு இப்போது அவருடைய பதவிக்காலம் 5 வருடங்கள், அதிலே 4 வருடங்கள் கடந்த பிறகுதான் அவருக்கு இது தொடர்பிலே அவருக்கு நினைவு வந்திருக்கிறது. அது மிகுந்த நேர கால தாமதமாகிவிட்டது என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். அதாவது ஜோ பைடன் பலஸ்தீன ஆதரவு போக்கை இப்போது கடைபிடிப்பதற்கு அவர் ஏற்கனவே ஆரம்பத்தில் இதனை கடைபிடித்திருக்கலாமே, உறுதியாக இருந்திருக்கலாமே என்ற ஒரு கருத்தை தான் அவர் அதிலே குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நேரத்திலே இன்னுமொரு விடயத்தினை நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். அதாவது நெதன்யாகு ஏற்கனவே குறிப்பிட்ட மிக முக்கியமான விடயங்கள், குறிப்பாக அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் இருந்தால் உங்களை விட எங்களுக்கு ஆதரவு அளிப்பார் என்று ஏற்கனவே சில கருத்துக்களை அவர் விமர்சனத்துக்குள்ளான கருத்துக்களை கூட தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து இருவருக்கும் இடையிலான உறவு மிக சரிவு நிலையை நோக்கி சென்றது. இந்த நிலையில்தான் இந்த புத்தகம் தொடர்பான ஒரு மனமுறிவுக்கு ஒரு காட்சி பொருளாக அவர் இதனை காண்பித்திருக்கிறார் என்பதனை காட்டக்கூடியதாக இருக்கிறது. இதனையும் தாண்டி இந்த புத்தகத்தில் சொல்லப்படுகின்ற விடயங்களுக்கு அவருடைய ஆட்சி காலத்தில் அவர் தீர்வு கண்டிருப்பதற்கு இந்த புத்தகத்தை நேர காலத்தோடு அவர் பெற்றிருக்கலாம் என்பதும் எல்லோரும் குறிப்பிடக்கூடிய மிக முக்கியமான கருத்தாக இருக்கிறது. ஜோ பைடனினுடைய காசா பிராந்தியம் தொடர்பான அவருடைய நகர்வுகள் பல போது இருதரப்பாலும் அவர்கள் பாராட்டவும் செய்த சந்தர்ப்பங்களும் இருந்தன, அதே போல விமர்சனத்திற்குள்ளான சந்தர்ப்பங்களும் இருந்தன என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். இஸ்ரேல் பிரதமரினுடைய மற்றும் பைடனினுடைய உறவிலே விரிசல் ஏற்பட்டு அல்லது அதனுடைய அவர்களினுடைய உறவுகள் பாதிக்கப்படுவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெறக்கூடிய சூழலில் அவருக்கு ஆதரவான நிலைப்பாட்டை இஸ்ரேல் பிரதமர் உள்ளிட்டவர்கள் கடைபிடித்ததனால்தான். இதனால் தன்னுடைய மனிதாபிமான பகுதியை அவர் தான் செல்வதற்கு முன்னர் எவ்வாறேனும் யுத்த நிறுத்தத்தின் ஒரு பகுதியையாவது அதாவது சரிவர செய்துவிட்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு எண்ணம் அவருக்குள் இருக்கிறதா என்ற கேள்வியும் எழுப்புகிறது. எவ்வாறாக இருந்த போதிலும் இந்த சைகை மூலமான ஜாடை அல்லது சைகை மூலமான இந்த அவருடைய வெளிப்படுத்தல் என்பது கூட ஒரு வகையில் நல்ல விடயம்தான். காலம் தாழ்த்தியேனும் சில விடயங்கள் தெரிய வருவது என்பது அவர்கள் ஆட்சி காலத்தில் இருக்கின்ற போது அவர்களால் இந்த விடயத்தை சரிவர செய்ய முடியாமல் இருந்தாலும் அவர்கள் ஒரு விதமான மன உளைச்சலில் இந்த விடயங்களை எங்களால் செய்ய முடியவில்லையே என்ற ஒரு விரக்தி நிலையோடு அவர்கள் பதவியை விட்டு செல்கிறார்களா என்ற எண்ணத்தை எஞ்ச வைத்து செல்வது என்பது வரக்கூடிய ஆட்சியாளர்களும் அவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் சிந்திக்கின்ற போது மனிதர்களாக இது போன்ற குறைகளை அவர்களும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்பதற்கான ஒரு உதாரணமாகத்தான் கருத இயலும். என்றாலும் கூட அப்படி அவர்கள் எல்லோரும் அதனை எடுத்துக்கொள்வார்களா என்பதும் ஒரு விடயம்தான். ஆனாலும் ஒரு அமெரிக்கா போன்ற ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியாக 5 வருடங்கள் ஆட்சி செய்துவிட்டு செல்கின்ற போது இந்த 5 வருடங்களில் அவர் இந்த சைகையை செய்யாவிட்டாலும் கூட இதன் மூலம் அவர் சொல்ல வருகின்ற மிக முக்கியமான ஒரு விடயம்தான், இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்ட எழுத்தாளர் ஒருவர் எழுதிய புத்தகத்தை அவர் வாசித்து பார்ப்பதற்காகவேனும் அவருடைய மனநிலையை மாற்றிக்கொண்டிருக்கிறார் என்ற ஒரு நல்ல செய்தியை உலகத்திற்கு அவர் சொல்ல வருகிறார். ஆகவே இதில் பல, நான் ஏற்கனவே ஆரம்பத்தில் குறிப்பிட்டதை போல பல்வேறு நல்ல விடயங்கள் இருக்கின்றன. அவர் ஒரு சமூகத்திலே ஒரு நல்ல பெயரை வாங்க வேண்டும் என்பதற்காக செய்திருந்தாலும் அல்லது உண்மையிலேயே மனசாட்சிக்கு உண்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து அவர் செய்திருந்தாலும் இரண்டிலுமே இஸ்ரேலுக்கு அது அவர் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு சிறு நிமிடமாவது அவருக்குள் இருந்திருக்கிறது என்பதனை தான் அது புலப்படுத்துகிறது. தொடர்ந்து மறைந்திருங்கள் அன்பான நேயர்களே.